வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான பூவை பார்க்க போறோம். அதுக்கு பேரு குரோக்கோஸ்மியா. இது ஒரு கிரீக் வேர்டு. குரோக்கோஸ் அப்படின்னா சாஃப்ரன் அப்படின்னு அர்த்தம். ஆஸ்மியானா வாசனை. அதாவது குங்குமப்பூ நிறத்தில் வாசனையுடன் உள்ள பூக்கள் அப்படின்ட்டு அர்த்தம். இந்த பூவை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ரெட், ஆரஞ்சு, எல்லோ கலர் மிக்ஸ்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட நேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இது சவுத் ஆப்பிரிக்காவோட செடி. இப்ப எல்லா ஊர்லயும் நம்ம வளர்க்க ஆரம்பிச்சாச்சு. இது கிழங்குல இருந்து தான் வளர்க்குறோம். இந்த கிழங்குக்கு பேரு கார்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிழங்கா தான் வாங்கி வச்சேன். ஆனா மழையினாலோ என்னவோ அது அழுகி போயிருச்சு. இந்த தடவை நான் பிப்ரவரி மாசம் வந்து இது செடியாவே தான் வாங்கினேன். மொட்டோடையே இருந்தது. அதனால தாராளமா நம்பி வாங்கினேன் பூக்கும் அப்படின்றதுல. ஒரு தடவை பூத்தா கூட போதும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல தான் வாங்கியிருந்தேன் இது. ஸோ இதை நான் ஒரு 10 இன்ச் ரெக்டாங்குலர் பாட்டில் தான் நான் இதை வச்சிருக்கேன். என்னோட பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மண், எம் சாண்டு, ஆட்டு உரம், ஒரு ஸ்பூன் வேப்பம் புண்ணாக்கு, கடல் பாசி கொஞ்சம், போன் மீல் கொஞ்சம் சேர்த்தேன். அப்புறம் மாசத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு உரம் கொடுக்கறது தான். இதுதான் இல்லை, அது நல்லாவே வளருது இந்த செடி. தண்ணின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது கிழங்கு செடி அப்படின்றனால கொஞ்சம் பார்த்து தான் ஊற்ற வேண்டியதாக இருக்கு. 2 தடவை வாரத்துக்குன்னு ஊத்துனாலே போதுமானது. நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இது பொதுவா வெயில்லையும் நல்லா வரும், செமி ஷேட்லையும் நல்லா வரும். நான் இந்த வெயில் காலத்துல செமி ஷேட்ல தான் வச்சிருக்கேன். ரொம்ப நல்லாவே தான் வந்துட்டு இருக்கு. வெயில தேடி மட்டும் அந்த ஸ்டெம்ஸ் கொஞ்சம் சாய்ஞ்ச நிலையில இருக்குது. அதை தவிர வேற எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஒவ்வொரு ஸ்டெம்மோட நீளம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா 2லேருந்து 2.5 அடி வரைக்கும் நீளம் இருக்குது. இது பூக்கிறதுன்னு சீசன் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர், அக்டோபர் வரைக்கும் பூத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போன தடவையே நர்சரியிலேருந்து வந்தனால அது அவங்க ஏதோ கெமிக்கல் போட்டு பூத்திருக்கும் அப்படின்னு என்னோட ஒப்பீனியனு. இது கூட நான் வந்து அந்த சைவ்ஸ் செடியும் வச்சிருக்கேன் இதே தொட்டியில. அதனாலயோ என்னவோ எனக்கு பூச்சி தாக்குதல் அப்படின்ட்டு இதுல பெரிதளவுல எதுவும் இல்லை. ஒரே ஒரு தடவை மாவு பூச்சி பார்த்தேன். அப்பயும் நான் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணோன்னே வந்து போயிடுச்சு. அடுத்து இந்த செடி எப்படி ப்ரொபகேட் பண்றது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா விதைகள் மூலமாகவும், பக்க கன்றுகள் மூலமாகவும், கிழங்குகள் மூலமாகவும் பண்ணலாம். நான் சொன்னேன் இல்லையா, நான் வாங்கும் போதே மொட்டுக்களோடு இருந்ததுன்னு. இப்போ வந்த விதைகளை இது பக்கத்துலேயே தான் இதே தொட்டியில போட்டேன். அந்த இடத்துல இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 அடிக்கு புல்லு மாதிரி நல்லா நீளமா வளர்ந்துருக்கு. இப்ப அது வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வருஷம் ஆகும் அது பூக்குறதுக்கு. அதனால இந்த கிழங்குகள் அந்த பக்க கன்றுகள் மூலமா ப்ரொபகேட் பண்றது சீக்கிரமா பூக்கள் வரும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இது பொதுவா மலை பிரதேசத்துல தான் வளரும் அப்படின்ட்டு நான் பார்த்திருந்தேன். ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துல. ஆனா இப்ப பெங்களூரு அந்த மாதிரி சிட்டிலயும் வளரும் அப்படின்றது நல்லதுதான். எல்லாருமே வளர்த்து பார்க்கலாம், முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்த பதிவுல வேறொரு பூக்களுடன் சந்திக்கிறேன். நன்றி.